ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 9 கிரகங்களும் தெய்வங்களும் பற்றிய பதிவு. கிரகங்கள் மொத்தம் 9. அவை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது பகவான் ஆகியவை ஆகும். இவைகள் நவகிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்கிறார். அந்த அதிபதியே கிரகங்களின் அதிதேவதையாகவும் விளங்குகிறார்கள். நவகிரகங்களில் முதலில் கிரகமான சூரியனின் அதிதேவதை சிவபெருமான். சிவபெருமானை வழிபட்டால் வாழ்வில் மங்களம் ஆரோக்கியமும் கிடைக்கும். சந்திரனின் அதிதேவதை பார்வதி தேவி. பார்வதி தேவியை வணங்கினால் புகழ் உண்டாகும். செவ்வாயின் அதிதேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டால் தைரியம், தன்னம்பிக்கை கைகூடும். புதனுக்குரிய அதிதேவதை விஷ்ணு. விஷ்ணு பகவானை வழிபட்டால் புத்தி கூர்மை கிடைக்கும், அறிவாற்றல் நினைவாற்றல் பெருகும், கல்வியில் சிறந்தும் விளங்கலாம். வியாழன் குரு பகவான் அதிதேவதை பிரம்மா, தட்சிணாமூர்த்தி. பிரம்மாவையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கினால் செல்வமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். சுக்கிரனின் அதிதேவதை லக்ஷ்மி, இந்திரன், வருணன். இவர்களை வணங்கினால் நல்ல மனைவி, வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். அதுபோல் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். சனி பகவானின் அதிதேவதை ஐயப்பன். ஐயப்பனை வழிபட்டால் ஆயுள் பலம் பெருகும். சனி பகவானுக்கு ஆயுள் காரகன், சாயா கிரகம், நிழல் கிரகம் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. ராகுவின் அதிதேவதை காளி, துர்க்கை, மாரியம்மன். ராகுவிற்குரிய தெய்வங்களை வணங்கினால் பயணத்தால் நன்மை கிடைக்கும். கேது பகவானின் அதிதேவதை விநாயகர், சண்டிகேஸ்வரர். விநாயகரையும் சண்டிகேஸ்வரரையும் நாம் வணங்கி வந்தால் ஞானம் பெருகும், மோட்சம் கிட்டும், ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய அதிதேவதைகளான தெய்வங்களை அந்த தெய்வத்திற்குரிய கிழமைகளில் வழிபாடு செய்து வர வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குறிப்பாக நவகிரகங்களில் 7 கிரகங்களுக்கு நாட்கள் உள்ளன. மற்ற 2 கிரகங்களும் ராகு மற்றும் கேது பகவானுக்கு நாட்கள் இல்லை. ஆகையால் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால வேளையில் ராகு பகவானையும், செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேளையில் கேது பகவானையும் வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய தானியத்தால் நவகிரக ஹோமம் செய்து வந்தால் கிரகதோஷம் விலகி வாழ்வில் மங்களம் உண்டாகும். நாம் கோயிலுக்கு சென்று நவகிரகங்களை சுற்றும் பொழுது ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பெயர்ச்ச ராகவே கேதவே இதமம் நமக என்ற இந்த மந்திரத்தை சொல்லி நாம் நவகிரகங்களை சுற்றி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் நவகிரகங்களை நாம் ஆலயத்திற்கு சென்று சுற்றும் பொழுது சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்திற்குள் நாம் நவகிரகங்களை சுற்றி வழிபட வேண்டும்.
காலை 6 மணிக்கு மேல் மாலை 6 மணிக்குள் நாம் நவகிரகங்களை சுற்றி வந்து வழிபட்டால் நல்ல பலன் அடையலாம். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.